இன்பமும் துன்பமும் சேர்ந்தது வாழ்க்கை. இன்பமும் துயரமும் கலந்தது வாழ்க்கை. கடமையும் செயலும் கலந்தது வாழ்க்கை. வாழும்போதில் நமக்கு சிறு சிறு இன்பமும் அதனைத் தொடர்ந்தே நமக்கு பெருந்துயர் நடந்தும் அத்தனையும் கடந்தே வாழ்வது வாழ்க்கை. வாழ்க்கையில் பசுமை, வாழ்க்கையில் வளமை, வாழ்க்கையில் நிறைவு, இத்தனையும் வேண்டும், இத்தனையும் வேண்டும். பிறப்பென்பதே வாழ்வதற்கன்றோ, பிறப்பென்பதே வாழ்வதற்கன்றோ. பிறந்த பின்னே அதனை சுமை என்று சொல்லி, பிறந்த பின்னே அதனை சுமை என்று சொல்லி, தள்ளியே கடமைதனை தள்ளியே தடுமாறாது வாழ்ந்திட புதியதொரு உறவினை தேடும் இந்த உள்ளம். வாழ்க்கையின் தத்துவத்தை அறியாமலே கடத்தி, வாழ்க்கையின் தத்துவத்தை அறியாமலே கடத்தி, அல்லல் பட்டு அவதியுற்று வாழ்ந்து முடித்த பின்னே சிந்தனை செய்து, அதனை திரும்பச் சிந்தனை செய்து வாடிடும் மானிட உள்ளமுங்கே, வாடிடும் மானிட உள்ளமிங்கே. சிந்தித்து சிந்தித்து தெளிவடைய வேண்டுமென்று, சிந்தித்து சிந்தித்து தெளிவடைய வேண்டுமென்று நல்ல வழி கூற வேண்டும், நாம் நல்ல வழி கூற வேண்டும், நல்ல வழி கூற வேண்டும். இதை கேட்டவர் சிந்திக்க, இதை உணர்ந்தவர் வழி நடக்க இறையருள் நமக்கு வேண்டும், அந்த இறையருள் நமக்கு வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.